ஓம் சாந்தி. 13/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். சங்கல்பம், பேச்சு மற்றும் செயலில் வீணாகுவதை சக்திசாலியாக மாற்றம் செய்யக்கூடிய தூய அன்னப்பறவை ஆகுக. தூய அன்னப்பறவை சரஸ்வதி தேவியின் வாகனமாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் ஞானத்தின் ஸ்வரூபமாக இருக்கிறாங்களோ அவர்களிடம் முதன்மையான சக்தியாக பகுத்தறியும் சக்தி, கண்டறியும் சக்தி இருக்கின்றது. கண்டறியும் சக்தி அப்படிங்கிறது வீணானதை கண்டுபிடிக்கும் சக்தி மட்டும் அல்லாமல் அதை தாரணை செய்வதிலிருந்து தன்னை தடுக்கும் சக்தியாகவும் அது திகழ்கிறது. ஒரு வீணானது அப்படிங்கிறது நம்ம கண்முன்னே நிகழ்கிறது அப்படிங்கும் பொழுது இது வீணானதுன்னு சொல்லி புரிய வைக்கிற நிலையில நாம் இருக்கணும். அதே மாதிரி கேட்குறவங்களும் அதை கேட்குற நிலையில் இருக்கணும். அப்போ வீணானது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிய வைக்க முடியும். நம்ம சொல்கிற நிலையில் இருக்கிறோம், ஆனால் அவங்க கேட்குற நிலையில் இல்லை அப்படிங்கும் பொழுது அப்பொழுதும் கூட அந்த காட்சியானது நமக்குள்ளே வீணான எண்ணங்களை உருவாக்கி விடக்கூடாது. ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, கொஷின் மார்க்ஸ், ஆச்சரியக்குறி, இது எல்லாமே வீணானதுங்கிறாரு பாபா. அதற்கு பதிலாக எப்படி சக்திசாலியான எண்ணங்களை உருவாக்குவது அப்படின்னா, இந்த வீணானது இனிமேலும் நிகழாத வண்ணம் அந்த ஆத்மாவுக்கு சக்தி கிடைக்கட்டும், நாடகம் நன்மைக்குத்தான், இந்த சூழ்நிலையிலையும் எனக்குள்ளே இந்த வீணானதின் பிரபாவம் இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிக்கணும். நான் அமைதியான மனநிலையில் இருக்கிறேனா, நான் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறேனா, என்னுடைய அமைதியான மனநிலையானது சக்திசாலி வைப்ரேஷனை வாயுமண்டலத்தில் உருவாக்க முடியுதா, என்னுடைய உள்ளுணர்வானது சுபபாவனையால் நிறைஞ்சிருக்குதா? இந்த அதிர்வலைகள் பவர்ஃபுல்லாக இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, மற்றவர்களிடம் ஏற்படுகின்ற வீணான விஷயங்கள் கூட முடிவடைந்துவிடும், சமாப்தி பண்ண முடியுங்கிறார். ஒரு ஆத்மா குழப்பமான மனநிலையில் வருது, நாம் சக்திசாலியான மனநிலையில் இருந்தோம் அப்படின்னா அவர்களுடைய குழப்பங்கள் கூட முடிவடைய செய்யும் அளவிற்கு நம்மக்கிட்ட சக்தி இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். அதனால் பாபா இன்னைக்கு வீணானதை சக்திசாலியாக மாற்றக்கூடிய தூய அன்னப்பறவை ஆகுகன்னு வரதானம் கொடுத்திருக்கிறார். தூய அன்னப்பறவை என்றால் எண்ணம், பேச்சு மற்றும் செயலில் வீணாகுவதை சக்திசாலியாக மாற்றம் செய்பவர்கள் என்பதாகும். ஏன்னா வீணானது அப்படிங்கிறது கல் போன்றது. கல்லிற்கோ மதிப்பே கிடையாது, ஆனால் ரத்தினத்துக்கு மதிப்பு இருக்குது. இது பயன்படக்கூடிய பொருள் அல்ல, இது பயன்படக்கூடியது என்பது தூய அன்னப்பறவை உடனடியாக கண்டுபிடித்து விடுகிறது.
இந்த சமயத்தில் நான் எப்படி சிந்திக்கிறது பயன் தராது, இப்படி நான் சிந்திக்கிறது இன்னும் வீணான வாயுமண்டலத்தை இன்னும் மேலும் அதிவீணானதாக தான் மாற்றும். அப்போ இந்த இடத்துல ஞான ரத்தினத்தை பிரயோகிக்கணும், இந்த இடத்துல சக்திசாலி மனநிலையில் நான் நிலைத்திருக்கணும், இந்த இடத்துல சுப பாவனை வைக்கணும். இதுதான் ஒருத்தரை அன்னப்பறவையின் ஆசனதாரியாக ஆக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாபா என்ன சொல்கிறாரு? கர்மம் செய்யும் பொழுது நான் ஆட்சி புரியும் மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி உடைய ராஜயோகி ஞானம் நிறைந்த ஆத்மா என்ற நினைவு எமர்ஜ் ஆகியிருந்தால் எதுவும் வீணானதாக ஆக முடியாது. Controlling power and ruling power, கட்டுப்படுத்தும் சக்தியும் எனக்குள்ளே இருக்குது, அதே மாதிரி ஆளுமை செய்யும் சக்தியும் எனக்குள்ளே இருக்குது. இந்த ரெண்டு சக்தியின் மூலமாக நான் ராஜயோகி ஆத்மா, ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்ற நினைவு எமர்ஜ் ஆகும் பொழுது பரிஸ்திதி கூட வீணானதாக இருந்தாலும் தன்னுடைய ஸ்திதியின் மூலமாக அதை சக்திசாலியாக ஆக்க முடியுங்கிறார். இந்த நினைவு தூய அன்னப்பறவையாக ஆக்கிவிடும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.